ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
Vinesh போகத்துக்கு வாழ்த்துக்கள். நீங்க ஃபைனலுக்கு போனதுக்காக இல்லை, அங்க போயும் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதுக்காகவும் இல்லை. இந்தியால இருந்து ஒரு பெண்ணாக அந்த இடத்துக்கு போய் நிற்கிறதே பெரிய தங்கப்பதக்கம் தாங்க. ஏன்னா இந்திய பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆகச்சிறந்த பொறுப்பே பதக்கங்களை சுமக்கிறது இல்லை, மஞ்ச கயத்தை சுமக்கிறது தான். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமைத்து ஆதரவு கொடுங்க. உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளுக்குமே பதக்கங்கள் வாங்குறது தான் கனவு. ஆனால் இந்தியாவில இருந்து போகிறவங்களுக்கு அந்த இடத்துக்கு போகிறதே கனவு தான். 100ஆல தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கீங்க. நமக்கு பாரிஸாக இருந்தாலும் பாரதமாக இருந்தாலும் 100 ஆபத்து தான். நீங்கள் பாரிஸுக்கு போகிறதுக்கு நீங்கள் இங்கே பட்ட அவமானத்தை நாங்கள் யாரும் மறக்கவே இல்லை. நேற்று வரைக்கும் வினேஷ் போகத்தோட கழுத்தில் விழ போகிற பதக்கத்துக்காக கொண்டாடின இந்தியா தான் வினேஷ் போகத்தோட கழுத்துல ஷூ இருக்கும்போது ஒரு வார்த்தை கூட பேசாம இருந்தோம். அது ஏதோ மல்யுத்த வீராங்கனைகளோட பிரச்சனையாமாங்க, இந்தியாவோட பிரச்சனை இல்லை. அவன் ஏதோ ஒரு அமைப்பு, அந்த அமைப்போட தலைவன் ஏதோ பண்ணியிருக்கான், அது அவனோட பிறப்புரிமை தானே. ஏன்னா இந்தியாவில் இருக்கான்ல. ஏன்னா இந்தியாவில் இருக்கிற ஆண்களுக்கு பெண்கள் அப்படிங்கிறவங்க பதக்கப்பட்டியலில் இல்லை, படுக்கை பட்டியலில் மட்டும் விதிக்கப்பட்டவங்க. போன வாரம் கூட மனு பாக்கர்னு ஒரு வீராங்கனை 2 பதக்கங்களை வென்றிருக்காங்க. அவங்கள நம்ம எப்பவுமே சந்தோஷமா வாழ்த்துறோம். ஆனா அவங்க சொன்ன ஒரு வார்த்தை தான் கொஞ்சம் நெருடலை உருவாக்குச்சு. கீதையை படிச்சனால தான் போதும் என்ற மனமே புன்சை மருந்துங்கிற மாதிரி வெண்கலத்தோட நிப்பாட்டிட்டாங்க. எங்க வினேஷ் ஒன்னும் கீதையை படிக்கல, அவங்க மகாபாரதத்துல இருக்க திரௌபதி, அந்த திரௌபதி கூட மசுரதான் கட்ட மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனா எங்க வினேஷ் வந்து நிப்பண்டா கெத்தா அப்படின்னு சொன்னாங்க. அந்த திரௌபதிக்கும் 100 நாளதான் பிரச்சனை, எங்க வினேஷுக்கும் 100 தான் பிரச்சனை. 100 கிராம் எடை அப்படிங்கிறது ஒலிம்பிக் ரூல்ஸ் படி அதிகம்தான். ஆனா பாரிஸ் எங்க பெண்களை தகுதி நீக்கம் செய்தது தான் எங்களுக்கு வருத்தமா இருக்கு. இந்தியால பெண்களை தகுதி நீக்கம் செய்யறது எப்பவுமே நடக்கிறது தான். அடுத்த முறை மிக சிறப்பா வருவாங்க. இது பழைய பாரதமா இருந்தா திரௌபதி எப்படி இருக்கணும்னு வினேஷ் வாழ்ந்து காமிச்சிருக்காங்க. இது புதிய பாரதமா இருக்கிறனால தான் திரௌபதி எப்படி இருக்கணும்னு எங்க பிரசிடென்ட் வாழ்ந்து காமிச்சிட்டு இருக்காங்க. இவங்க எதையுமே கேள்வி கேட்க மாட்டாங்க. அஸ்தினாபுரத்துக்குள் யார் வந்தாலும் போனாலும் இவங்களுக்கு கவலையும் இல்லை, கேள்வியும் கேட்க மாட்டாங்க. புதிய பாராளுமன்றம் தானே, அதுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? எனக்கு தான் இங்கே பெரிய பில்டிங் இருக்கே, நான் அப்படியே ஏதாவது ஒரு ஓரமாக லீக் ஆகாத ஒரு ஓரமாக போய் உட்காந்துட்டு நீங்கள் சொல்கிறப்ப கிளம்பி போய்க்கிறேன். ஏன்னா நானும் திரௌபதி தான். இந்த திரௌபதி எப்போவாச்சும் பேசுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. ஆனால் வினேஷ், நீங்க பேசி காமிச்சிட்டீங்க. மற்ற நாட்டு வீராங்கனைகள் எல்லாம் களத்துல மட்டும்தான் பயிற்சி செய்வாங்க, அதுவும் எதிராளி ஒருவராக தான் இருப்பாங்க. ஆனா எங்க வினேஷுக்கு ரோடே பயிற்சி களம்தான். ஆனா எதிராளிகள் ஒட்டுமொத்த இந்தியாவும். 140 கோடி இந்திய மக்களும் சேர்ந்து அடக்கி அடங்காத எங்க வினேஷ் வெறும் 100ஆல தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க. இந்தியால திரௌபதிகளுக்கு 100 மட்டும் இல்லைங்க, 5ம் பிரச்சனை தான். இங்க பாண்டவர்களோட சேர்ந்து கண்ணனும் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாரு. உடனே யாராவது வந்து கண்ணன் சேலை கொடுத்தார்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, தோ மோடி ஃபோன் பண்ணி ஆறுதல் சொல்லியிருக்காரு. எல்லாம் ஒன்று தானே? இல்லை, துச்சாதனன் டயர்டாகிறதுக்கு திரௌபதி சுத்திக்கிட்டே இருக்கணுமா? இல்லை, எனக்கு தெரியல. இழுத்த துச்சாதனன் டயர்டாயிருவான், இழுக்கும் போது சுத்திட்டு இருந்த திரௌபதி டயர்டாகாமலா இருப்பாங்க? அப்படிதான் எங்க மோடி, அப்படிதான் நம்ம மோடியா ஆறுதல் சொல்லியிருக்காரு. வினேஷ் முதல் முறையா இந்திய கொடி ஏறாம அவமானப்பட்டிருக்கு. ஒருவேளை இந்திய கொடி ஏறி இருந்ததுன்னு வைங்களேன், இந்தியாவே அவமானப்பட்டிருக்கும். ஏன்னா கொடியை ஏற்றுனது நீங்க, அண்ணாந்து பாக்குறதுக்கான ரைட்ஸ் எங்க யாருக்குமே இல்லை. ஏன்னா நீங்க ரோட்ல படுத்து கிடக்கும்போது நாங்க ஜாலியா டிவியில பார்த்துட்டு இருந்தோம். அப்ப கூட எங்களுக்கு இருந்த பதட்டம் கிரிக்கெட்ல இந்தியா ஜெயிச்சிருமா அப்படிங்கிறது தான். இந்தியர்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்குமே தெரியாது இந்தியா எது கிளப் எதுங்கிறது. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இங்க விளையாட்டுமே பெரிய அரசியல் தான். ஒரு தனியார் கிளப்ல இருக்கிறவங்கள இந்தியான்னு நினைச்சு நம்ம தூக்கி கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனா இந்தியாவுக்கு வேண்டியே போன வினிஷை பத்தி நமக்கு எந்த அக்கறையும் இல்லை. நமக்கு கோலி, தோனி, சச்சின் மட்டும்தான். ஆனா இவங்க 3 பேத்துக்கும் இந்தியாவை பத்தி எந்த கவலையுமே இல்லை. ஏன்னா இங்க விவசாய போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போது இவங்க யாரும் பேசாததுனால ஆப்பிரிக்கால இருந்து ஒருத்தங்க பேசுனாங்க. உடனே சச்சினுக்கு கோவம் வந்துருச்சு, இது இந்தியாவோட பிரச்சனை, நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டாரு. நீங்க பார்க்காததுனால தானே அவங்க கண்ணுக்கு போய் சேர்ந்துருக்கு. இந்தியால விளையாட்டு அரசியல் இல்லை, அரசியல் தான் இங்க விளையாடிட்டே இருக்கு. என் இந்தியர்களே, இனியாவது கொஞ்சம் யோசிச்சு இந்தியா எது கிளப் எதுன்னு தனித்தனியா பார்த்து பழகிக்குங்க. நமக்கு டிவியில காட்டுறவங்கெல்லாம் இந்தியா கிடையாது. Vinesh bhogat இவங்க தான் உண்மையான இந்தியர். Vinesh bhogat, நீங்க பதக்கத்தை இழக்கல, இந்தியர்கள் உங்களை இழந்திருக்காங்க. மருத்துவமனையில் இருக்கும் Vinesh bhogat நலம் பெற்று இந்தியா வருவார் தங்க மங்கையாக. முதல் முறையாக இந்தியாவே கொண்டாடு, கொண்டாட பழகு உண்மையான வீரர்களை. இனியாவது விளையாட்டு எது என்ற அரசியலை புரிந்து கொள்வோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.